பெண்கள் உடைமாற்றும் அறையில் வைக்கப்பட்ட கேமராக்கள், கடற்கரையில் பெண்களை தாக்கிய போதை ஆசாமிகள், பல்கலைக்கழக வளாகத்திற்குள் மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை. 3 நாட்களுக்குள் அரங்கேறிய 3 கொடூரங்கள். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துல பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் தான் இன்னைக்கு தமிழ்நாடை தாண்டி இந்தியா முழுக்க மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா மாறி இருக்கு. பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள தன்னுடைய ஆண் நண்பரோட பேசிக்கிட்டு இருந்த அந்த மாணவிய வெளிநபர் ஒருவர், அதாவது பிரியாணி கடை நடத்தக்கூடிய ஞானசேகரன், பல்கலைக்கழகத்துக்குள்ள வந்து ஒரு புதருக்குள்ள மறைஞ்சிருந்து அவங்க 2 பேரும் பேசிட்டு அவங்க பழகாத வீடியோ எடுத்து 2 பேரையும் மிரட்டி இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ஆண் நண்பரை அடிச்சு துரத்திட்டு, இந்த வீடியோவை நான் சோசியல் மீடியால போட்டுருவேன், காலேஜ்ல டீன் மாதிரியான பேராசிரியர்கள் எல்லார்ட்டையும் காட்டி உனக்கு டிசி வாங்கி கொடுத்துருவேன், உங்க அப்பாவுக்கு இப்பயே வந்து அனுப்பிடுவேன்னு பலதரப்பட்ட மிரட்டல்களுக்கு உள்ளாக்கி அந்த பொண்ணை பாலியல் இச்சைகளுக்கு அவர் உள்ளாக்கியிருக்காரு. பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட மாணவி காவல் நிலையத்துல வந்து புகார் கொடுக்குறாங்க. மிகப்பெரிய அளவுல அது பேசு பொருளா மாறுது 25ஆம் தேதி. ஆனா இந்த சம்பவம் நடந்தது 23ஆம் தேதி. 23ஆம் தேதி இரவு தான் இந்த சம்பவம் நடக்குது. ஞானசேகரன் வந்து 25ஆம் தேதி கைது செய்யப்படுறாரு. ஞானசேகரனுக்கு திமுக பின்னணி இருக்கு, அவர் திமுகவுடைய மாணவரணியில இருக்காருன்னு எதிர்கட்சிகள் எல்லாரும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் அடுக்கி அதற்கான ப்ரூஃப்னு சொல்லி ஆதாரங்களையும் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் போய் எதிர்கட்சிகள் தேவையற்ற அரசியல் பண்றாங்க, அடிப்படை உறுப்பினர் பதவியில கூட ஞானசேகரன் கிடையாதுன்னு சொல்லி மூத்த அமைச்சர்கள் எல்லாரும் மறுப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. இது பொள்ளாச்சி வழக்கு மாதிரியோ, ஆர்ஜிகார் அரசு மருத்துவமனையில் நடந்த மாதிரியோ, நிர்பயா வழக்கு மாதிரியோ, டெல்லியில மல்யுத்த வீரர்களுக்கு நடந்த மாதிரியோ கிடையாது. இங்கே குற்றம் நடந்தது உண்மைதான், அதுக்காக தக்க நடவடிக்கையை 6 மணி நேரத்துக்குள்ள குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்காருன்னு பல்வேறு விஷயங்களை திமுக தரப்புல சொல்லப்படுது. இருந்தாலும் இதுல இன்னொரு ஒரு நபர் இருக்காரு, அந்த குற்றவாளியா கைது செய்யப்பட்டிருக்க ஞானசேகரன் அந்த சம்பவத்தப்போ ஒருத்தர்கிட்ட போன்ல பேசியிருக்காரு. அந்த போன்ல பேசின அந்த நபர் யாரு, ஏன் அவரை இப்போ வரைக்கும் வெளிப்படுத்தல, கைது செய்யல, அப்போ அவரு மிகப்பெரிய பின்னணி கொண்டவரா இருக்காரா அப்படிங்கிற தகவல்கள்லாம் வெளிவந்துகிட்டு இருக்கு. இதுல இன்னொரு மிகப்பெரிய விஷயமா இப்ப வெளியில வந்திருக்கிறது என்ன அப்படின்னா, ஞானசேகரனுடைய மொபைலை எடுத்து பார்க்கும்பொழுது அதே கல்லூரி வளாகத்துல கடந்த சனிக்கிழமை 21ஆம் தேதி அப்படின்னு நினைக்கிறேன், ஆனா கடந்த சனிக்கிழமை இன்னொரு ஒரு மாணவிய பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கி இருக்கிறான் அந்த கொடூரன். அந்த தகவலும் இப்போ வெளியில வந்திருக்கு. மொபைலை எடுக்க எடுக்க தான் இந்த மாதிரி எத்தனை விஷயங்கள் நடந்திருக்கு, எத்தனை மாணவிகள் இது மாதிரி பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாங்க, பயத்துல எத்தனை பேர் வெளியில சொல்லாம இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்கள்லாம் வெளியில வந்துகிட்டு இருக்கு. இந்த ஒற்றை மாணவியால இவ்வளவு நாள் நடந்த அந்த கொடூர செயல்கள்ங்கிறது இப்ப படிப்படியா வெட்ட வெளிச்சம் ஆகிட்டு இருக்கு. இது நடந்தது 23ஆம் தேதி.
24ஆம் தேதி ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த ஸ்தலம். எல்லாரும் அங்க போய் ஒரு புனித ஸ்தலம்ங்கிறதுனால வேண்டிட்டு அந்த கடல்ல குளிச்சுட்டு ராமரெல்லாம் வழிபடுறது வழக்கம். அது எவ்வளோ புனித ஸ்தலம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ராமன் வந்து ராவணனை வதம் செஞ்சுட்டு அங்க வந்து அந்த அக்னி தீர்த்த ஸ்தலத்துல வந்து குளிச்சுட்டு அங்க நாழி கிணறுன்னு சொல்லக்கூடிய 21 தீர்த்த கிணறுகள்ல குளிச்சுட்டு அங்க விரதம் இருந்து சிவனை ராமர் வழிபட்டாரு அப்படிங்கிறது ஒரு ஐதீகம், எல்லாராலையும் நம்பப்படுற ஒரு விஷயம். அப்படிப்பட்ட ராமேஸ்வரத்துல அக்னி தீர்த்த ஸ்தலத்துல குளிச்சுட்டு உடை மாற்ற வரக்கூடிய பெண்களை அவங்க உடை மாற்றக்கூடிய அறையில கேமரா வச்சு அவங்களுடைய வீடியோக்களை ரசிச்சு எடுத்துக்கிட்டு இருந்த ஒரு காம கொடூரன் 24ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். ராமேஸ்வரத்துல இருந்து அக்னி தீர்த்தத்துல குளிச்சுட்டு வெளியில வரப்போ மகாலட்சுமி டீ ஸ்டால் காஃபி கடை ஒன்று வந்து ஒரு டீ கடை இருக்கு. அதுக்கு பின்னாடி 2 ரூம் வந்து வச்சிருக்காங்க. அந்த 2 ரூம்ல இங்கேருந்து குளிச்சுட்டு வரவங்க எல்லாரும் அங்க வந்து உடை மாத்திக்கலாம். அதுக்கு வந்து அவங்களே வந்து வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பரிவா பாசத்தோட கூப்பிடக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து நடந்ததா அதுக்கு பிறகு வந்து வெளில வருது. அங்க உடை மாற்றத்துக்கு ஒரு ஐடி பெண் ஊழியர் அவங்க குடும்பத்தோட ராமேஸ்வரத்துல குளிச்சுட்டு போறாங்க. அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, என்ன இங்க ஏதாவது கேமரா இருக்குமோ அப்படிங்கிறதுனால அது ஆல்ரெடி அதுக்கு முன்னாடியே அவங்க வந்து ஏதாவது கேமரா இருக்கா அப்படின்னு டிடெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆப் வந்து அவங்க மொபைல்ல இன்ஸ்டால் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. அப்படி ஒரு ரூம்குள்ள இந்த பொண்ணும் இன்னொரு ரூம்ல அவங்களோட பேரண்ட்ஸும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போயிருக்காங்க. அவங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கு முன்னாடி அந்த டிடெக்டர் ஆப்பை வச்சு எங்கேயாவது வேற ஏதாவது மறைமுகமா கேமரா வச்சிருக்காங்களாங்கிறத பாக்குறப்போ அது Black and white chess board மாதிரியான ஒரு டிசைன் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ரூம். அதுல பாக்குறப்போ அந்த பிளாக் ஸ்கொயருக்குள்ள ஒரு ரெட் லைட் எரிஞ்சிருக்கு. அங்க கேமரா இருக்கிறத அந்த பொண்ணு ரொம்ப துரிதமா சாமர்த்தியமா கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனே தன்னுடைய அப்பா கிட்ட சொல்றாங்க. அப்பா மிகுந்த கோபத்துக்குள்ளானவரும் இருந்தாலும் அதுல வெளியில காட்டாம உடனடியா காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு காவலர்கள் எல்லாருமே வந்து விசாரணையை மேற்கொள்றாங்க. விசாரணைகள் அப்பதான் பல அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல் வெளிவருது. அமேசான்ல ஆர்டர் பண்ணி 3 கேமராவை வாங்கி அதை ஒவ்வொரு அறையிலையும் அந்த கேமரா வந்து மறைமுகமா, அதாவது உடை மாத்துறவங்களுக்கு கேமரா இருக்கிறது தெரியாம மறைச்சு வச்சு அங்க குளிச்சுட்டு வெளியில வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணக்கூடிய எல்லா பெண்களுடைய வீடியோஸையும் எடுத்து வச்சு அந்த காம கொடூரன் ரசிச்சுட்டு இருந்தது விசாரணையில தெரிய வந்திருக்கு. அதுக்கு பிறகு அவனை கைது பண்ணி அவனுக்கு உடந்தையா இருந்தவனுடைய நண்பரையும் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. அப்படி ராமேஸ்வரத்துல புனித ஸ்தலம்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல பெண்கள் உடைமாற்றக்கூடிய அறையில கேமராவை வச்சு ரசிச்சுட்டு இருந்த 2 பேர் கைது செய்யப்பட்டாங்க 24ஆம் தேதி. அவங்களுடைய மொபைல்ல இருந்து பல நூறு வீடியோக்கள், பெண்கள் உடைமாற்றக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே வந்து பறிமுதல் பண்ணினாங்க காவல்துறையினர். இந்த சம்பவம் நடந்தது 24. 25ஆம் தேதி ஒரு சம்பவம் நடக்குது. கடலூர் மாவட்டம் பெரியகுப்பம் கடற்கரையில கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி விடுமுறை. அங்க இருக்கக்கூடிய 24 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி அவங்க குடும்பத்தோட, அவங்களுடைய 2 குழந்தைகள், அவங்களுடைய உறவினர்கள், ஹஸ்பண்ட் எல்லாரோட சேர்ந்து ஃபேமிலியோட தான் அந்த கடற்கரையில டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்காக வராங்க. அப்போ பக்கத்துல இருந்து இருக்கக்கூடிய அந்த பக்கத்து கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள் குடி போதையில தலைக்கேறக்கூடிய அளவுக்கு ஒரு போதையில அங்க வந்து பெண்கள் கிட்ட ஒரு அசிங்கமான வார்த்தைகள் எல்லாம் பேசுறாங்க. உடனே இந்த பெண்கள் என்ன பண்றாங்கன்னா, அங்க இருந்து இதுக்கு மேல நம்ம இங்க இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி கடல்ல இருந்து வெளியில வர ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க விடறா மாதிரி இல்ல, திரும்ப திரும்ப வம்பு இழுக்கிறாங்க. உடன் இருந்த அந்த பெண்களுடைய உடனிருந்த ஆண்கள் உறவினர்கள் எல்லாம் அவங்க கிட்ட சண்டைக்கு போறாங்க. அந்த இளைஞர்கள் கிட்ட அங்க பதிலுக்கு பதில் அடிதடியா மாறுது. பெண்களையும் அந்த போதை ஆசாமிகள் அந்த அளவுக்கு போட்டு தாக்குறாங்க. மிகப்பெரிய அளவுல அந்த வீடியோ வந்து வைரல் ஆகுது. வைரல் ஆனதுக்கு பிறகு அந்த பாதிக்கப்பட்ட பெண் காவல் நிலையத்துல வந்து புகார் கொடுக்குறாங்க. புதுசத்திரம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி 3 பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. தலைமறைவா இருக்க ஒருவரை தேடக்கூடிய பணி அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. அந்த வீடியோ ரொம்பவே அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில இருந்தது. ஒரு கவர்மெண்ட் ஹாலிடே, குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்காக ஒரு கடற்கரைக்கு வராங்க. அந்த கடற்கரையில கூட பெண்களுக்கு சுதந்திரம் இல்லை. அது தனியா வரல, பெண்கள் இரவு நேரத்துல வரல, ஒரு பகல் நேரத்துல குடும்பத்தோட ஆண் துணையோட கடற்கரையில விடுமுறைய கொண்டாடுறதுக்காக வந்த குடும்பத்துக்கு போதையில வந்து அந்த அளவுக்கு பெண்களை தாக்கக்கூடிய வீடியோங்கிறது மிகப்பெரிய அளவுல பாக்குறவங்களுக்கு ஒரு பயத்தையும் அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தி இருந்தது. இப்படி 23, 24, 25ன்னு தமிழ்நாட்டுல 3 நாட்கள் நடந்த சம்பவம் அப்படிங்கிறது பெண்களுக்கு உண்மையாவே தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இருக்குதானா அப்படிங்கிற கேள்வியை ரொம்ப அழுத்தம் திருத்தமாவே எழுப்பி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு பாதுகாப்பு, பெண்கள் எல்லா இடத்துலயும் வந்துட்டாங்க, ஆண்களுக்கு நகரா வந்து வளர்ந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாலும் எப்போதான் பெண்களுக்கு முழுமையான பாதுகாப்பு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல நிறைய பேர் சொல்றது, எதுக்கு அந்த பொண்ணு அத்தனை மணிக்கு வெளியில போனாங்க, அத்தனை மணிக்கு அங்க இருந்தாங்க அப்படிங்கிற கேள்வியை சமூக வலைதளங்கள்ல பரவலா நம்மளால பார்க்க முடியுது. அதை தாண்டி எப்படி ஒரு தனிநபர் பல்கலைக்கழகத்துக்குள்ள வந்தாரு அப்படிங்கிற கேள்வி நமக்கு இருக்கு. பாதுகாப்பு என்ன ஆச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்படி எல்லாம் பேசக்கூடியவர்கள் அந்த கடற்கரையில நடந்ததுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? கடற்கரையில அந்த பெண் ஆண் துணையோட உறவினர்களோட விடுமுறையை செலவழிக்கிறப்போ அங்க இவ்வளவு பெரிய ஒரு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாங்கன்னா அதுக்கு யாரை குறை சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. இப்படி பெண்களுக்கு பணியிடங்களா இருக்கட்டும், பல்கலைக்கழகம், கல்லூரி, பள்ளிக்கூடங்கள் மாதிரியான கல்வி நிலையங்களா இருக்கட்டும், பொது இடங்களா இருக்கட்டும், எங்கேயுமே பாதுகாப்பு இல்லைன்னா என்னதாப்பா பண்றது பெண்கள் அப்படிங்கிற கேள்வியை தான் எழுப்பியிருக்கு. தமிழக அரசு இனிமேலாவது எந்த விதமான ஒரு அலட்சிய போக்குலையும் இல்லாம ரொம்ப துரிதமா இனிமே எந்த விதமான அசம்பாவிதமான சம்பவங்கள், இது மாதிரி விரும்பத்தகாத சம்பவங்கள் நடக்காம முன்னெச்சரிக்கையா முன்னாடியே தடுக்கணும் அப்படிங்கிறது தான் அனைவருடைய கோரிக்கையாவும் இருக்கு.